கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஜீவ விருட்சம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இந்த ஜீவ விருட்சத்தின் மேன்மையை பற்றி ஆண்டவர் யோவானுக்கு தரிசனமாகி நகரத்தின் வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் பனிரெண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள் என்று கூறப்பட்டுள்ளது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வருடம் எட்டு மாதங்களை கடந்து ஒன்பதாவது மாதத்திற்குள் கடந்து வந்துள்ளோம். என்னுடைய வாழ்வில் பல காரியங்கள் நடைபெறும் என்று காத்திருந்து காத்திருந்து இளைத்து போனேன் என்று நினைக்கிறீர்களா? சில நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. மனம் தளர்ந்து போகாமல் ஆண்டவர் தந்திருக்கும் வாக்குறுதிகளை நம்பி ஜெபத்துடன் பொறுமையோடு இருப்பது அவசியமாக உள்ளது. ஆண்டவர் நம்மை கைவிடாமல் ஏற்ற சமயத்தில் நன்மையை வழங்குவார். அன்னாளுக்கு குழந்தை இல்லாதிருந்தும் அவள் அநேக வருடம் காத்திருந்து தன் இருதய பாரங்களை ஆண்டவர் சமூகத்தில் தண்ணீரை போல ஊற்றிவிட்டேன் என்கிறாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று வேத புத்தகத்தில் கூறியிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, வீடு கட்டி முடிக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? பிள்ளைகளுக்கு திருமண வயது ஆயும் திருமணம் நடக்கவில்லையே என்று நினைக்கிறீர்களா? குழந்தைக்காக காத்திருக்கிறேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே. நிலையான வேலை கிடைக்க வேண்டும் என்றிருக்கிறேன், வேலை கிடைக்கவில்லையே. ஒரு வீடு இல்லை, வாங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று கலங்கி நிற்கிறீர்களா? எந்த தேவையானாலும் நீங்கள் விரும்பிய காரியத்தில் வெற்றி நிச்சயம். தேவன் தந்த நன்மைகளுக்காக துதித்து கொண்டே இருப்போம். நிச்சயம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே, உமக்கு நன்றி. வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ள தேவனை இறுக பற்றி கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.